சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். 17/6/2024ங்க. இன்றைக்கி நல்ல ஒரு அட்டகாசமான காரி கன்று, அதாவது நல்லா காராங்காலை கன்று, சுழி சுத்தமான பிளாக் டைமண்டுன்னு கேட்கக்கூடிய கன்று வந்திருக்குதுங்க. தெளிவான கன்றுங்க, நல்லா உடம்புல குதிரை குட்டியாட்டு இருக்குங்க. நல்ல ரட்டத்தை அமைப்பு இருக்குது, தொப்புள் கூட இறக்கம் இல்லாமல் அழகான கன்றுங்க. நம்ம வீடியோ பதிவை யார் எந்த பதிவை பார்த்தாலும் என்ன தேதியில் பதிவிட்டிருக்கோம் அப்படிங்கிறத நீங்கள் முழுமையாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. என்ன தேதி அதிலேயே வந்து பார்த்திங்கன்னா விலை நிலவரம் சொல்லியிருப்போங்க. அது போக வந்து கன்றுக்குட்டிகள் மாடுகள் எது போட்டிருந்தாலும் அதோட விவரங்கள் அப்படிங்கிறத நம்ம முழுமையாக சொல்லியிருப்போமுங்க. வீடியோவில் நம்ம முதலாவதாக பார்த்துருக்கிறதுங்க நல்ல நந்தி சிலையாட்டு இருக்கக்கூடிய கன்றுங்க. தாடைக்கொடி இல்லாமல் நல்லா அருந்தாடை இல்லைங்க, நல்லா மச்சனா கூட காராம்பசு காளை கன்றுங்க. காராங்காலை கன்று, சுழி சுத்தமான கன்று, குறைப்பழுது கழிப்பு சுழி இல்லாத நல்லா டாப் குவாலிட்டியான கன்றுங்க. நல்ல புறமாடு ஏத்தமுங்க. அந்த தொடப்பகுதி வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஸ்ட்ரோக்கு, நல்ல ஒரு எல்லாத்துக்கும் பிடிக்கிற மாதிரி நல்ல புறமாடு ஏத்தத்தில், புறமாடு அகலத்தில், நல்ல வால் சன்னத்தில், உருட்டு வாலில், கை கால் சுத்தத்தோட, தாடை நல்லா அருந்தாடையில் இருக்குதுங்க. கண் சுழி சுத்தமாக இருக்குமுங்க, குறைப்பழுது கிடையாது, கழிப்பு சுழிகள் கிடையாது, கை கால் ஊக்கம் தெளிவாக இருக்குமுங்க. வால் நல்ல கண் வந்து பார்த்திங்கன்னா துடிப்பில் நல்லா துடிப்பாக இருக்கக்கூடிய கண்ணுங்க. அந்த வாலை நீங்கள் என்ன தான் நீவி கொடுத்தோம்னாலும் அந்த வாலை வந்து சுழட்டிகிட்டே இருக்கும் பார்த்திங்கன்னா நல்ல சுறுசுறுப்பு, வாழறக்கம் தெளிவாக இருக்குமுங்க. வால் நல்லா உருட்டு வாலில் தான் இருக்குது. நெஞ்சாங்குழி அகலம் நல்லா நெஞ்சாங்குழி அகலமாக இருக்குதுங்க. கண்ணாமூழி, கொம்புதலை, காது எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கக்கூடிய கன்றுங்க. காரங்காலை கன்று, வயது ஒரு 7 to 8 மாதத்துக்குள்ளார இருக்குமுங்க. 7 மாதம் நிறக்க இருக்குமுங்க. வெதிர்கள் 2 வெதிர்கள் தெளிவாக இருக்குதுங்க. சுறுசுறுப்புலையும் படபடப்புலையும் நல்லா பக்காவாக இருக்குமுங்க. கண்ணுக்கு வயது 7 மாதம், சுழி சுத்தமான கன்றுங்க. காராங்காலை கன்று, ஜெட் பிளாக்கில் பிளாக் டைமண்டில் வேணும்னு கேட்குற நண்பர்கள் வாங்கிக்கலாமுங்க. நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தால் நீங்கள் காலையில் 6 மணிக்கு மேலே சாயந்தரம் நீங்கள் 6 மணி வரைக்கும் நேரில் வந்து பார்க்கலாமுங்க. நம்ம ஊர் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம், காங்கேயம் மறையில் கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் வந்தீங்கன்னா பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. உங்களுக்கு திருப்பூர் மாவட்டத்தில் நம்ம ஊர் வந்து வந்து சேருதுங்க. காங்கேயத்துலேருந்து மேற்கு ஒரு 25 கிலோமீட்டருங்க. கன்று நல்லா சூப்பரான கன்றுங்க. 7 மாதமான காராங்காலை கன்று. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது விற்பனை விலை நிலவரம் 21,000 ரூபாய்ங்க. நேரில் வர்றவங்க எப்போவுமே நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுட்டு வந்துடுங்க. இந்த மாதிரி கன்றுகள் அப்படிங்கிறது வந்தால் நம்ம 2 நாள் 3 நாள் வச்சிருக்கிறது இல்லைங்க. நல்ல கன்றுகள் வர வர டிமாண்டில் போயிட்டே தான் இருக்குதுங்க. நேரில் வந்து எடுக்கிறவங்களும் நேரில் வந்து பார்த்து எடுத்துட்றாங்க. நேரில் வர முடியாத நண்பர்களும் வந்து பார்த்திங்கன்னா ஃபோன் மூலிமா அட்வான்ஸ் பண்ணி எடுத்துக்கிறாங்க. எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோங்க. ஏற்கனவே நம்மகிட்ட கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 4-5 வருடமாக இந்த வந்து யூடியூப் சேனல் ஆரம்பித்து பண்ணிகிட்டு இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா நிறைய தொடர்ச்சியாக வந்து பழக்க வழக்கங்கள் நிறைய இருக்குது. நிறைய வந்து கன்றுகள் ஆரம்பத்திலேயே வந்து பார்த்து வாங்கியிருப்பாங்க, பார்க்காமையும் வாங்கியிருப்பாங்க. அந்த பழைய நண்பர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல கன்று பதிவிட்டோம் அப்படின்னா ஒரே செகண்டில் புக் பண்ணிக்கிறாங்க. அதனால் வந்து நீங்கள் வெளியூர் வெளி மாவட்டமாக இருந்தாலும் லோக்கல்லேருந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் நீங்கள் வீடியோ பதிவை பார்த்துட்டு பண்ணுற மாதிரி இருந்தால் நீங்கள் அட்வான்ஸ் வந்து கண்டிப்பாக புக் பண்ணணுங்க. வீடியோ பார்த்துட்டு பேசிட்டு விலை நிலவரத்தை முடிச்சுட்டு நீங்கள் கன்ஃபார்மாக பண்ணுற மாதிரி இருந்தால் ஒரு 10 to 15 நிமிஷத்தில் வந்து அட்வான்ஸ் பண்ணிங்கன்னா மட்டும்தான் புக் பண்ண முடியுங்க. வீடியோவில் ரெண்டாவதாக பார்த்துட்டு இருக்கிறது ஒரு 4 பல்லுங்க. தலையீத்துலேயே நல்ல மடிகாம்பு சுத்தத்தோட நல்லா சுத்தமான காராம்பசு கிடாரிங்க. மாடு இப்போ தலையீத்துங்க. இப்போ தான் 9 மாதம் சினை நிறைவுங்க. இன்னொரு ஒரு 10 நாளில் வந்து கன்று முன்ன பின்ன போட்டுக்கும். சுழி சுத்தமான கன்று, சாது நல்லா சாதுவாக இருக்குதுங்க. பல்லு 4 பல்லுங்க. தலையீத்து காராம்பசு கிடாரி நல்லா 9 மாதம் சினை நிறைவோட காங்கேயம் காளை கன்று காங்கேயம் கன்று போடுறதுக்கும் 100% நம்ம கேரண்டி கொடுக்குறோமுங்க. அது காராம்பசு கன்று போடுமோ, செவலை கன்று போடுமோ, மயில கன்று போடுமோ தெரியாதுங்க. காங்கேயம் கன்று தெளிவான கன்னாக போடுங்க. அது காளை கன்று போட்டாலும் சரி, கிடாரி கன்று போட்டாலும் சரி, நல்லா மடிகாம்பு சுத்தமுங்க. மடிகாம்பு தொட்டாலும் நல்லா அணைக்காமல் கறக்கிற அளவுக்கு நல்ல ஒரு பக்குவமான குணவனத்தில் இருக்குது. வேணுங்கிற நண்பர்கள் தாராளமாக நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் டைம் கொடுக்குறோம், நீங்கள் தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. மாட்டுலேயோ நம்ம கொடுக்கக்கூடிய கன்றுலையோ ஏதேனும் தவறுகள் இருந்தாலும் நம்ம ஏற்றுக்கிறோமுங்க. நம்ம ஏதாவது சந்தையிலெல்லாம் போய் வாங்கணும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா 2 நாள் நம்ம இடத்துல வச்சுருந்ததுக்கப்புறம் தான் விற்பனை பதிவு போடுறோமுங்க. சந்தையில் வந்து பார்த்திங்கன்னா சுழியை ஒட்டி கொடுத்துருவாங்க. சுழியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கெல்லாம் வந்து ஈஸியாக சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த வியாபார தந்திரத்தில் வந்து சீப்பை போட்டு சீவி சொல்யூஷனை வச்சு ஒட்டி சுழியெல்லாம் நிறைய ஒட்டி கொடுக்குறாங்க. அந்த மாதிரி பிரச்சனை வந்து பார்த்திங்கன்னா 2 நாளைக்கு முன்னாடி கூட எங்களுக்கு ஒன்று வந்ததுங்க. அதனால தான் இந்த பதிவையே நம்ம பதிவிடுறோம். நம்ம 2 நாள் 3 நாள் நம்ம இடத்துல வச்சுருந்து தலை சுத்தல், ஆணை அசைவு இந்த மாதிரி குறைபாடுகள் ஏதாவது இருக்கா அப்படிங்கிறது எல்லாமே பார்த்து தெளிவுபடுத்தினதுக்கப்புறம் தான் விற்பனை பதிவு போடுறோமுங்க. இந்த 4 பல் காராம்பசு மாடு, இந்த தலையீத்து கிடாரி 9 மாதம் சினைங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 69,000 ரூபாய் சொல்லியிருக்கிறோமுங்க. வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க தாராளமாக எடுத்துக்கலாம். நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். எந்த மாடு எந்த கன்று வாங்கினாலும் நம்ம கொடுக்குறது உத்தரவாதம் என்ன தெளிவாக கொடுக்குறோமோ அந்த மாதிரி இருக்குங்க. வீடியோவில் என்ன சொல்கிறோமோ அதே மாதிரி தான் இருக்கும். வீடியோவில் ஒன்று சொல்லிவிட்டு நேரில் வந்து நீங்கள் வந்து பார்த்ததுக்கப்புறம் ஒரு மாதிரி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. அது இருந்தாலும் இருக்குதுன்னு சொல்லிடுவோம். முடிஞ்ச அளவுக்கு அந்த இருக்குது அப்படிங்கிற தப்பு நம்ம சொல்லி போடுற அளவுக்கு அந்த மாதிரி ஆப்ஷன் நம்ம கையில் எடுத்துக்கிறதும் இல்லைங்க. கறவை மாடுகள் அப்படி தான். ஒரு வேளைக்கு 2 வேளை வேணாலும் தெளிவாக நீங்கள் கறந்து பார்த்துட்டு போய்க்கிங்க. தெளிவான மாடு மட்டும்தான் வாங்கிட்டு வருவோங்க. தலையத்துக்கெலாம் நம்ம சொல்ல முடியாது, அது நம்மளுடைய லக்கு தான். அது 1 லிட்டர் கறக்குதா 2 லிட்டர் கறக்குதா அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம லக்கு தான். அதே மாதிரி இந்த சந்தை பதிவில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் உஷாராக வாங்குங்க. அதாவது வெளியூர் வெளி மாவட்டத்துலேருந்து இந்த யூடியூப்பு, ஃபேஸ்புக்கு அதை இதையும் பார்த்துட்டு எல்லாம் நிறையா வந்து நம்ம பதிவே பார்த்துட்டுலாம் சந்தைக்கெல்லாம் வாரேன்னு சொல்லி சொல்கிறீங்க. உங்களுக்கு மாடு கன்று தெளிவாக வாங்க தெரிஞ்சால் தாராளமாக வாங்க. அது இந்த ஊர் சந்தை அந்த ஊர் சந்தை அப்படிங்கிற கணக்கெல்லாம் கிடையாது. நிறையா வந்து பார்த்திங்கன்னா சர்க்கரையாட்ட பேசுகிறாங்க, ஆனால் வந்து சுழியை வந்து ஒட்டி போட்டுறாங்க. அந்த சுழியை ஒட்டி போடுறது வந்து பார்த்திங்கன்னா எப்படின்னா ஒன்றுமே இல்லைங்க. அந்த சிந்து மாடும் சரி நாட்டு மாடுகளுக்கே வந்து பார்த்திங்கன்னா சுழி ஒட்டுறது வந்து ரொம்ப தவறு. புலி அழித்தாலும் சுழி அழிக்கக்கூடாதுன்னு ஒரு பழமொழி இருக்குது. ஆனால் எந்த அளவுக்கு அவங்க லைஃப் எப்படி இருக்கும்னு தெரியல. ஆனால் தயவுசெய்து ஏமாந்துடாதீங்க அப்படிங்கிறதுக்கு கண்டிப்பாக இந்த பதிவில் நம்ம சொல்லியிருக்கிறோம். இன்றைக்கி ஒன்றுமே இல்லைங்க. சுழியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வாங்கும்போது தெரியாது.
2 நாள் 3 நாள் ஒரு வாரம் வச்சுருந்தோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா அந்த கம்மை விட்டு விட்டு வர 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 வந்து பார்த்திங்கன்னா சுழி அந்த இடத்துல தெரியுது. இல்லை அப்படின்னா சுழி இருக்கிற இடத்துல வந்து ஏதோ காயம் பண்ணிடுறாங்க. இந்த மாதிரி நிறைய பண்ணுறாங்க. உஷாராக நீங்கள் பார்த்து வாங்கிக்கிங்க. அது தெரிஞ்சவங்களை கூட்டிகிட்டு போய் நீங்கள் வாங்கினாலும் சரி, உங்களுக்கே வாங்க தெரிஞ்சு வாங்கினீங்கனாலும் சரிங்க. ஏமாறுறவங்க இருக்க வரைக்கும் ஏமாத்துறவங்க இருப்பாங்க அப்படிங்கிறது வந்து ஒரு பழமொழிக்கு வேணால் நல்லா இருக்கலாமுங்க. இன்றைக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சிந்து மாட்டில் சுழி அழிக்கிறதெல்லாம் வந்து ரொம்ப ஈஸியான விஷயம். சின்ன பசங்களும் அதை செய்கிறாங்க. ஒரு 10 வயசு பையன்லேருந்து ஒரு 70 வயசு பெரியவங்க வரைக்கும் அந்த வியாபாரம் பண்ணுறவங்க சுழி மாட்டை வாங்கிக்க வேண்டியது. அதை இதையும் பண்ணி கம்மை சீப்பெல்லாம் போட்டு சீவி விட்டு அதை போட்டு ஒட்டி சுழி இல்லை இது நல்ல மாடு நல்ல கன்றுன்னு வித்துட்றாங்க. அந்த மாதிரி வாங்குறவங்க நம்ம அந்த விலை கம்மியாக நம்ம அறிவியல் நிறையா வந்து தேடிட்டு இருப்பாங்க. இங்கே போனால் விலை கம்மியாக கிடைக்கும், அங்கே போனால் விலை கம்மியாக கிடைக்கும். அதில் போய் உழுகிறது யாருன்னு வந்து பார்த்திங்கன்னா அந்த அறிவாளியை ரொம்ப தேடிட்டு இருப்பாங்க. பார்த்திங்கன்னா இந்த இடத்துக்கு போனால் விலை கம்மியாக கிடைக்கும், அந்த இடத்துக்கு போனால் விலை கம்மியாக கிடைக்கும் அப்படின்ட்டு அவங்க தான் வந்து முதல்ல வந்து சிக்குவாங்க. ஏன்னா சுழி மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா சுழி அழித்து விலையும் வந்து ஒரு அளவுக்கு குறைவான விலை சொல்லுவாங்க. எல்லோரும் அப்படி பண்ணுறாங்கன்னு சொல்ல முடியாது. ஆனால் அதிக அளவில் அப்படி பண்ணுறாங்க. ஒரு சில நண்பர்கள் அப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்து நம்ம இந்த ஒரு 10 நாள்லேயே வந்து பார்த்திங்கன்னா அனுபவம். திருநெல்வேலியிலேருந்து ஒரு நண்பர் வந்து வாங்கிட்டு நம்ம ஊர் பக்கத்தில் சந்தையில் அங்கே போனதுக்கப்புறம் மாடை கழுவிட கழுவிட வந்து பார்த்திங்கன்னா சுழியாக தெரியுது அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க. அது இன்றைக்கி தான் கொண்டாந்து திருப்பூர் சந்தையில் மறுபடியும் வந்து ஒரு 7000 ரூபாய் தள்ளி விற்று போட்டு போனாங்க. நம்ம வண்டியில் ஏற்றி விட்ருந்தாங்க திருநெல்வேலியிலேருந்து. அந்த மாதிரி முடிஞ்ச அளவுக்கு பார்த்து தெளிவாக வாங்க அப்படிங்கிறது ஒரு தகவல் கொடுக்குறதுக்காக நம்ம சொல்கிறோம். அவங்க பேசும்போது வந்து பார்த்திங்கன்னா எந்த தப்பு இருந்தாலும் நான் ஏற்றுக்கிறேன், எந்த தப்பு இருந்தாலும் நான் ஏற்றுக்கிறேம்பாங்க. திருப்பி அந்த சந்தையில் மாட்டை கொண்டு போய் விட்டிங்கன்னா ஒரு பைசா பணம் வாங்க முடியாது. திருப்பி வந்து உங்களுக்கு ஏதோ ஒரு மாட்டை தான் கொடுப்பாங்க. அது மாட்டோட விலைகள் வந்து கூட தான் போகும். இதெல்லாம் நீங்கள் தெளிவாக பார்த்து கொஞ்சம் உஷாராக வாங்கிக்கிங்க நண்பர்களே.